தடை செய்யப்பட்ட மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் யாழில் ஒருவர் கைது. புதுச்சேரியைச் சேர்ந்த நாற்பத்தேழு மீனவர்கள் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். நைனா தீவுக்கான மருத்துவ படகு வழங்க நடவடிக்கை. துடிப்பு நின்ற இதயத்தை நோயாளிக்கு பொருத்தி மறுவாழ்வு கொடுத்த கனடா மருத்துவர்கள். ட்ரம்புக்கு நோபல் பரிசு மறுப்போ, வெள்ளை மாளிகை எதிர்ப்போ? என்னுடைய அனுமதியின்றி ஆசிய கிண்ணத்தை வழங்கக்கூடாது, மோஷின் நக்வி. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு பகுதியில் சட்டவிரோத மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் படகோடு சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். வடமராட்சி கிழக்கு பகுதியில் சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கைகளை கட்டுப்படுத்தும் நோக்கோடு வெற்றிலைக்கேணி கடற்படையினர் தொடர் சுற்றி வளைப்புகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதன் ஒரு பகுதியாக இன்று வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் தடை செய்யப்பட்ட மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்ட படகோடு சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட நபரும் உடைமைகளும் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக யாழ்ப்பாணம் நீரியல் வள திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. தமிழகம் புதுச்சேரியைச் சேர்ந்த மீனவர்களின் ஐந்து படகுகளை சிறைப்பிடித்த இலங்கை கடற்படையினர் அதிலிருந்த நாற்பத்தி ஏழு மீனவர்களை கைது செய்துள்ளார்கள். ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து நேற்று முன்தினம் நானூறுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகளில் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மீனவர்கள் கடலுக்கு சென்றார்கள். அன்றிரவு தலைமன்னார் அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த நான்கு விசைப்படகுகளை எல்லை தாண்டி வந்ததாக கூறி இலங்கை கடற்படை சிறைப்பிடித்தது. மேலும் படகுகளில் இருந்த முப்பது மீனவர்களை கைது செய்து தலைமன்னார் கடற்படை முகாமுக்கு கொண்டு சென்றனர். பின்னர் அனைவரையும் மீன்வளத்துறையிடம் இலங்கை கடற்படை ஒப்படைத்தது. மன்னார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட மீனவர்களை அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். இதனை அடுத்து அனைவரும் வவுனியா சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார்கள். இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட ராமேஸ்வரம் மீனவர்களின் ஒருவரான முனியராஜிடமிருந்து முப்பது கிராம் கஞ்சாவை இலங்கை கடற்படை பறிமுதல் செய்துள்ளது. விசாரணையில் அவர் தனது சொந்த பயன்பாட்டுக்காக கஞ்சாவை வைத்திருந்ததாக தெரிவித்துள்ளார். இதனை அடுத்து அவர் மீது கஞ்சா வைத்திருந்ததற்காக வழக்கு பதிவு செய்து விசாரிக்க போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளார்கள். அதேபோன்று நெடுந்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் பகுதியைச் சேர்ந்த விஜயன் சிவராமன் என்பவருக்கு சொந்தமான விசைப்படகையும் அதிலிருந்த பதினேழு மீனவர்களையும் இலங்கை கடற்படை சிறைப்பிடித்துள்ளது. பின்னர் பதினேழு மீனவர்களும் ஊர்காவற்றுறை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு யாழ்ப்பாண சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார்கள். இதனை அடுத்து தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கருக்கு எழுதியுள்ள கடிதத்தில், தமிழகம் காரைக்காலைச் சேர்ந்த நாற்பத்தி ஏழு மீனவர்கள் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஒரே நாளில் அதிக எண்ணிக்கையிலான மீனவர்கள் கைது செய்யப்பட்ட முதல் நிகழ்வு இதுவாகும். மீனவர்கள் தொடர்ந்து கைது செய்யப்படுவதால் அவர்களின் வாழ்வாதாரம் கடுமையாக பாதிக்கப்படுகின்றது. தமிழகத்தைச் சேர்ந்த எழுபத்தி நான்கு மீனவர்கள் இலங்கையில் காவலில் உள்ளார்கள். எனவே மீனவர்களையும் அவர்களது படகுகளையும் விடுவிக்க உரிய தூதரக முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று அவர் தனது கடிதத்தில் தெரிவித்துள்ளார். அதேபோன்று தமிழக காங்கிரஸ் தலைவர் கூனா செல்வ பெருந்தகை, அமமுக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன், மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் எம் எச் ஜவாஹிருல்லா, அகில இலங்கை மீனவர் காங்கிரஸ் தேசிய தலைவர் எஸ் ஆம்ஸ்ட்ராங் பெர்னாண்டோ ஆகியோரும் மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்குமாறு மத்திய அரசை வலியுறுத்தியுள்ளார்கள். ஆரம்ப சுகாதார பராமரிப்பு சேவைகள் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் அனலை தீவுக்கான மருத்துவ படகினை அடுத்த ஆண்டும் நைனா தீவுக்கான மருத்துவ படகினை எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டும் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக உலக வங்கியின் பிரதிநிதிகளுடனான சந்திப்பின் போது தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலக வங்கியின் பிரதிநிதிகள் மத்திய சுகாதார அமைச்சின் கீழ் செயற்படும் ஆரம்ப சுகாதார பராமரிப்பு சேவைகள் மேம்பாட்டு திட்டத்தின் பிரதிநிதிகள், யாழ்ப்பாண மாவட்ட சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஆகியோர் ஆளுநர் செயலகத்தில் இதன்போது உலக வங்கியின் நிதியுதவியோடு ஆரம்ப சுகாதார பராமரிப்பு சேவைகள் மேம்பாட்டு திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு வரையில் இலங்கையில் ஒன்பது மாகாணங்களிலும் செயல்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி வடக்கு மாகாணத்துக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஐநூறு மில்லியன் ரூபாயும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டுகளுக்கு தலா எழுநூற்று ஐம்பது மில்லியன் ரூபாயும் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிதி ஒதுக்கீட்டின் கீழ் வடமாகாணத்தில் உள்ள ஆரம்ப சுகாதார மருத்துவ நிலையங்கள் மேம்படுத்தப்பட உள்ளன. ஆரம்ப சுகாதார மருத்துவ நிலையங்கள் உருவாக்கப்படும் போது காணப்பட்ட தேவைப்பாடுகளுக்கும் தற்போது உள்ள தேவைப்பாடுகளுக்கும் உள்ள மாறுபாடுகளை கருத்தில் கொண்டு அவற்றை தற்காலத்துக்கு ஏற்றவாறு மேம்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தை முன்னெடுப்பதற்கான வடக்கு மாகாண சபையின் ஒத்துழைப்பை உலக வங்கி பிரதிநிதிகளும் திட்டத்தின் பிரதிநிதிகளும் கோரியுள்ளார்கள். இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு தேவையான ஒத்துழைப்பு வழங்கப்படும் என்றும் இதன்போது ஆளுநர் உறுதியளித்துள்ளார். கனடாவின் டொரண்டோ பொது மருத்துவமனையில் துடிப்பு நின்ற இதயம் ஒன்றை நோயாளி ஒருவரின் உடலில் பொருத்தி அவருக்கு மறுவாழ்வு கொடுத்து சாதனை படைத்துள்ளார் மருத்துவர் ஒருவர். சர்க்குலேட்டரி கிரிட்டேரியா ஹார்ட் டிரான்ஸ்பிளான்ட் எனும் முறையில் மரணமடைந்த ஒருவருடைய உடலிலிருந்து இதயத்தை அகற்றி இதயம் தேவைப்படும் ஒருவர் உடலில் பொருத்துவார்கள். இந்த சிகிச்சை முறையின் மூலம் குறித்த நோயாளிக்கு மறுவாழ்வு கொடுத்துள்ளார்கள். சிகிச்சை செய்யப்பட்ட நோயாளியின் உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் காணப்படுவதாக குறித்த மருத்துவ குழு தெரிவித்துள்ளது. இது மருத்துவ உலகின் பெரும் சாதனையாக கருதப்படுகிறது. அமைதியை விட அரசியலுக்கு முக்கியத்துவமா என்ற அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்புக்கு நோபல் பரிசு மறுக்கப்பட்டதற்கு அந்த குழுவிடம் வெள்ளை மாளிகை கேள்வி எழுப்பியுள்ளது. இந்நிலையில் ட்ரம்புக்கு நோபல் பரிசு மறுக்கப்பட்ட விவகாரத்தில் மரியாவையும் நோபல் தெரிவுக்குழுவினரையும் வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் ஸ்டீவன் சியூங் கடுமையாக சாடியுள்ளார். இது தொடர்பில் வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் ஸ்டீவன் சியூங்கின் பதிவில், ஜனாதிபதி ட்ரம்ப் தொடர்ந்து பல போர்களை முடிவுக்கு கொண்டு வருவார், அமைதி ஒப்பந்தங்களை மேற்கொள்வார், உயிர்களை காப்பாற்றுவார். அவர் மனிதாபிமானமிக்கவர். அவரின் முழு சக்தியால் மலைகளை கூட நகர்த்தும் வல்லமை மிக்கவர். அவரை போன்று யாரும் இருக்க மாட்டார்கள். நோபல் குழுவினர் அமைதியை விட அரசியலுக்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்கள் என்பதை நிரூபித்து விட்டார்கள் என்று பதிவிட்டுள்ளார். தன்னுடைய அனுமதியின்றி ஆசிய கிண்ணத்தை எடுக்கக்கூடாது என்றும் யாருக்கும் வழங்கக்கூடாது என்றும் ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் தலைவர் மொஹிசின் நக்வி தெரிவித்துள்ளார். ஆசிய கிண்ண கிரிக்கெட் தொடர் அண்மையில் நிறைவடைந்தது. இந்த தொடரின் இறுதிப் போட்டியில் பாகிஸ்தானை வீழ்த்தி இந்திய அணி ஒன்பதாவது முறையாக ஆசிய கிண்ண சாம்பியன் பட்டத்தை வென்றது. இந்திய அணி வீரர்கள் ஆசிய கிண்ணத்தை ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் தலைவர் மொஹிசின் நக்வியிடமிருந்து பெற மறுத்ததை அடுத்து கிண்ணத்தை ஆசிய கிண்ண நிர்வாகமே எடுத்து சென்றது. சாம்பியன் பட்டம் வென்ற இந்திய அணியிடம் இன்னமும் ஆசிய கிண்ணம் ஒப்படைக்கப்படவில்லை. இந்நிலையில் தன்னுடைய அனுமதியின்றி ஆசிய கிண்ணத்தை எடுக்கக்கூடாது என்றும் யாருக்கும் வழங்கக்கூடாது என்றும் ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் தலைவர் மொஹின் நக்வி தெரிவித்துள்ளார்.
இது போன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.